Peserta juga sudah T K semuanya.
மதுரை மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் பதினான்காவது ஹாக்கி ஆடவர் ஜூனியர் உலகக் கோப்பை போட்டி வருகிற இருபத்தி எட்டாம் தேதி தொடங்குவதை முன்னிட்டு கள ஆய்வு. பதினான்காவது ஹாக்கி ஆடவர் ஜூனியர் உலகக்கோப்பை போட்டி வருகிற இருபத்தி எட்டாம் தேதி மதுரை மாநகர பந்தயசாலையில் உள்ள மதுரை மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் தொடங்குவதை முன்னிட்டு விளையாட்டு வீரர்கள் தங்கும் விடுதி, விளையாட்டு அரங்கம், வாகனங்கள் நிறுத்துமிடம், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடு, போக்குவரத்து மாற்றம் குறித்து மதுரை மாநகர காவல் ஆணையர் முனைவர் ஜே லோகநாதன் ஐபிஎஸ் அவர்கள் காவல் அதிகாரிகளுடன் கள ஆய்வு மேற்கொண்டார். காவல் துணை ஆணையர் (வடக்கு), காவல் துணை ஆணையர் (தலைமையிடம்) மற்றும் காவல் துணை ஆணையர் (ஆயுதப்படை) ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை மாநகர ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற காவலர்களுக்கான வாராந்திர கவாத்து பயிற்சி மற்றும் உடற்பயிற்சியை மாநகர காவல் ஆணையர் முனைவர் திரு ஜே லோகநாதன் ஐபிஎஸ் அவர்கள் பார்வையிட்டு காவலர்களுக்கு அகம் திட்டம் தொடர்பான சிறப்புகளை எடுத்துரைத்தும் அறிவுரைகள் வழங்கியும் காவலர்களின் குறைகளை கேட்டு அறிந்ததோடு விரைந்து நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். காவல் துணை ஆணையர் (ஆயுதப்படை) அவர்கள் உடனிருந்தார். மேலும் இன்றைய கவாத்து பயிற்சியின் போது தமிழக ஊர்காவல் படையில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டு பயிற்சி பெற்று வரும் மூன்றாம் பாலினத்தவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களிடையே எழுச்சியுரை ஆற்றினார்.